மாண்புமிகு துணைவேந்தர் அவர்களே, இந்த நிகழ்விற்கு தலைமை ஏற்றிருக்கிற வணக்கத்துக்கும் மரியாதைக்கும் உரிய பேராசிரியர் ஐயா ராசாராம் அவர்களே, இந்த நிகழ்விலே விருது பெற இருக்கிற அன்புக்குரிய பெருமக்கள் பேராசிரியர் பிரபா கல்விமணி அவர்களே, மனித உரிமை போராளி கோ.சுகுமாறன் அவர்களே, எழுத்தாளர் சாலைசெல்வம் அவர்களே, எழுத்தாளர் புலியூர் முருகேசன் அவர்களே, கவிஞர் தய்.கந்தசாமி அவர்களே, உங்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே வணங்கி மகிழ்கின்றேன். ஒரு விருதை யார் மூலமாக வழங்குவது என்று நான் யோசித்த போது நம்முடைய துணைவேந்தர் மூலமாக வழங்க வேண்டும் என்று நான் முடிவு செய்தேன். நம்முடைய சந்திரமோகன் சார் கூடவே வந்தார். நான் நம்முடைய துணைவேந்தரை பல முறை பார்த்திருக்கிறேன். அவரு இருக்கிற நேர நெருக்கடியில் இதற்கு இசைவளித்ததற்காக இந்த போதி சார்பாக அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல எனக்கு அவருக்கும் ஒரு உறவு இருக்கிறது. என்னன்னு சொன்னோம்னா, நான் பணியாற்றிய கல்லூரியில் அவர் மாணவராக இருந்தார். எங்கள் கல்லூரியில் மாணவராக இருந்து உயர்ந்த நிலையை அடைந்திருக்கிற முதல் மனிதர் துணைவேந்தராக இருக்கிறவர் நம்முடைய ரவி அவர்கள் தான். அவர் என்னட்ட கூப்பிட்டு கேட்டாரு, நீங்க எந்த ஆண்டு நீங்க வேலை செஞ்சீங்கன்னு கேட்டாரு. நான் தொண்ணூறாம் ஆண்டு சேர்ந்தேன், நான் அந்த ஆண்டு தான் வெளியில போனேன்னு சொன்னாரு. ஒரு நல்ல மனிதர், பிசிக்ஸ்ல உலக புகழ் வாய்ந்த அறிஞர்களில் அவரும் ஒருத்தர். சந்திரமோகன் நிறைய செய்திகள் சொல்வார். ஏராளமான ஆய்வுகள், ஏராளமான ஆய்வு வழிகாட்டிகள், ஏராளமான சமூகம் சார்ந்த சிந்தனைகள். நான் அவருடைய ஒரே அவருடைய சமூக சார்ந்த சிந்தனைக்கு ஒரே ஒரு சான்றை மட்டும் இந்த நிகழ்வில் நான் சொல்ல வேண்டும். கூட இதுல யாராவது தொடர்புடையவர்கள் இருந்தா வருத்தப்படக்கூடாது. எல்லா பேராசிரியர்களும் சாதி கடந்து ஆணாதிக்கம் கடந்து இந்த மனிதர்களை நேசிக்கிறவர்களாக இல்லை. அப்படி ஒரு பிரச்சனை வந்த போது பத்திரிகையில நான் அதை படிச்சேன். அப்படி ஒரு மாணவிக்கு ஒரு பிரச்சனை வந்த போது மிக கோபம் கொண்டு போய் அந்த துறையில் போய் அவர் சொன்ன வார்த்தை, நீ எங்கடா சாதியை கத்துக்கிட்டீங்க, இப்படி ஏற்றத்தாழ்வு பார்க்க என்று பத்திரிகையில் எழுதியிருந்தான்.
அதுதான் அடையாளம். நாம் மனிதர்கள் என்கிற அடையாளத்தை அவர் நிலைநாட்டியதற்கு சான்று அந்த சான்று. அந்த மாணவி என்கிட்ட வந்து பேசினான். ஏன்னா எஸ்சி எஸ்டி கமிஷன்ல இயக்குனராக இருக்கிற ரவிவர்மா என்னுடைய உறவினர். அந்த பெண் வந்து பேசும்போது, நிதானமா இந்த விஷயத்தை நாம முடிவெடுப்போமா, அவசரப்படாதீங்க, அந்த பக்கம் பேராசிரியர்கள் அப்படி செஞ்சிட்டாங்கிறதுனால நீங்க கோச்சிக்காதீங்க, நிதானமாக முடிவெடுப்போம் என்று நான் அந்த பெண்ணுக்கு ஆறுதல் சொன்னேன். நான் எதற்காக சொன்னேன், கல்வி புலத்திலேயே அந்த நிலவரம் இருக்கிறது இந்த சமூகத்தில். சமூகம் அப்படித்தானே இருக்கு, சாதிய சமூகமாக இந்த சமூகம் இருக்கிறது. அது மானுட சமூகமாக மாற வேண்டும் என்பதற்காக ஒரு துறையில் போய் குரல் எழுப்பியவர் நம்முடைய துணைவேந்தர் அவர்கள். அப்பதான் நான் முடிவெடுத்தேன், அவர் கையால் இந்த விருது கொடுப்பதுதான் இந்த விருதுக்கும் பெருமை, விருது பெறுகிறவர்களுக்கும் பெருமை என்று நான் கருதுகிறேன். கல்யாணி பெரிய போராளி, ஆயிரக்கணக்கான ஒரு வீட்டுக்குள்ள போனீங்கன்னா விருதாவே இருக்கு. இந்த விருதை கூட எங்க வைப்பாருன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. கல்யாணியை தமிழ்நாட்டில் தெரியாத யாரும் இருக்க முடியாது. அவர் அவருக்கு நம்முடைய துணைவேந்தர் விருது கொடுக்கிறார். அற்புதமான எழுத்தாளர் சாலைசெல்வம், அவருக்கு நம்முடைய துணைவேந்தர் விருது கொடுக்கிறார். அதே போலவே கோ.சுகுமாறன், எங்கெல்லாம் மானுடம் பாதிக்கப்படுகிறதோ, இல்ல பாப்பா நாடு இங்க இருக்குது, பட்டுக்கோட்டை பக்கத்துல, சுகுமாரன் புதுச்சேரியில இருக்கிறாரு. பாப்பா நாட்டில் ஒரு வல்லுறவு, பாலியல் வல்லுறவு நடந்தது. நாலு பேர் சேர்ந்து அந்த பொண்ணு பாலியல் வல்லுறவு செஞ்சுட்டான். அந்த கேஸை யாரும் எடுக்கல. போலீஸ்காரங்கிட்ட போனா துரத்துறான், ஆஸ்பத்திரிக்கு போனா துரத்துறான். அந்த பெண்ணு அல்லாடி நிற்கிற போது கோ.சுகுமாறன் புதுச்சேரியிலிருந்து வந்து ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி அங்கு யாரெல்லாம் வந்து எதிர்வினை செய்தார்களோ அவர்களை கைது செய்ய சொல்லி அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பை வழங்கியவர் கோ.சுகுமாறன். புலியூர் முருகேசன் பின்னால நாவலாசிரியர் ஒருத்தருக்கா இருக்காரு. ஒரு சிறுகதை எழுதினாருங்க. அவர் சிறுகதை எழுதினாருங்கிறதுக்காக அவரை கொண்டு போய் வச்சு ஒரு நாள் முழுக்க அடிச்சு உண்மையா எழுதினாரு. புலியூர் முருகேசன் சாதிய ஆதிக்கவாதிகள் எப்படியெல்லாம் குடும்பத்தில் நடந்து கொள்கிறார்கள் என்கிற உண்மையை எழுதினாருங்கிறதுக்காக அவர்கள் எப்படி பெருமாள் முருகன் பாதிக்கப்பட்டார், துரைமுருக குணா பாதிக்கப்பட்டாங்களோ அதை மாதிரி அவர் உண்மையை எழுதினாருக்காக ஒரு நாள் முழுக்க கொண்டு போய் அவர் அடி அடின்னு அடிச்சு குற்றுயிரும் குலையுயிருமாக போட்டார்கள். எழுத்துக்காக அடி வாங்கின எழுத்தாளர் நம்முடைய புலியூர் முருகேசன். இல்ல உண்மையை எழுதினார்கள். உண்மை உண்மைதான் எழுத்து, எழுத்து தான் உண்மை. அது மாதிரி நம்முடைய எங்க ஊர் பகுதியை சார்ந்தவன் தை கந்தசாமி, அவருடைய ஒரு கவிதை நான் சொல்லணும். விவசாயத்துல கீழே வேலை செஞ்சிட்டு இருக்காங்களே, நடவு வேலை, அந்த நடவு வேலை செய்கிற பெண்ணுடைய வலியை அவர் எழுதினாருங்க.
வீட்டுல புள்ள ஏங்கும், கை குழந்தையா இருப்பாங்க, கை குழந்தைய வீட்டில் விட்டுட்டு நடவுல போயிடுவாங்க. இதான் யதார்த்தம். வீட்டுல புள்ள ஏங்கும், மாறு ரெண்டும் உச்சூடு முட்டு உசுறு போகும், பால் கட்டிக்கும். வீட்டுல புள்ள எங்கும், மாறு ரெண்டும் உச்சூடு முட்டு உசுறு போகும். பாவி மணியக்காரன், மணிக்காரன் தான் கண்காணிப்ப சூப்பர்வைசரு வயல்ல. பாவி மணியக்காரன் பால் கொடுக்க அனுப்ப மாட்டான். நடவு வேலை முடிஞ்சாதான் நீங்க போக முடியும், போக முடியாது. இடையில போய் குழந்தைக்கு பால் கெடுக்க முடியாது, பால் கட்டிக்கும் அந்த பெண்களுக்கு. வீட்டுல புள்ள எங்கும், மாறு ரெண்டும் உச்சூடு முட்டு உசுறு போகும். பாவி மணியக்காரன் பால் கொடுக்க அனுப்ப மாட்டான். ஐயகோ எங்கள் வேர்வை மட்டுமல்ல பால் விட்டும் பயிர் வளர்த்தோம். இதுதான் கவிதை. ஒரு மகா கவிஞன் அவன், வெளியில தெரியாது அவனை பத்தி. நான் எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், இப்படிப்பட்டவர்களுக்கு விருது வழங்குவதற்கு பெருந்தன்மை வாய்ந்தவர் எங்களுடைய துணைவேந்தர். அதான் செய்தி. நீங்க நேர கடுமையான நேர நெருக்கடி, ஒரு துணைவேந்தருக்கு எவ்வளவுலாம் நேர நெருக்கடி இருக்குன்னு தெரியுமே. இப்ப ஒரு இவ்வளவு அலுவலக வேலையை பார்த்து தூங்குகிற நேரத்துல நாம தொந்தரவு பண்ணுகிறோம். எனவே அந்த வகையில் ஒரு நல்ல மானுடத்தை உயர்த்தி பிடிக்கிற, இந்த பல்கலைக்கழகத்தை மேம்படுத்துகிற, இந்த பல்கலைக்கழகத்தில் பணியாற்றுகிற அத்தனை பேரையுமே மேம்படுத்துகிற பெருமை வாய்ந்த துணைவேந்தர் ஐயா ரவி அவர்களை இந்த விருதுகளை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஐயா ரவி அவர்களுக்கு எளிமையாக நாங்கள் ஒரு பரிசு வச்சிருக்கிறோம். எனவே அம்மையார் மங்கை அவர்களை அன்போடு இந்த நினைவு பரிசை வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பேராசிரியர் அரசு, சென்னை பல்கலைக்கழகம், மிக முக்கியமான ஆளுமை.
அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். இன்று சிறப்பாக நடைபெற்று முடியும் தருவாயில் உள்ள இரண்டாம் ஆண்டு நினைவேந்தல் விழாவில் பங்கேற்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நினைவேந்தல் விழாவில் பலரும் பல ஆன்றோர்களும் சான்றோர்களும் தமிழ் வழி சான்றோர்கள் பலர் இங்கு இடம்பெற்று இருக்கின்றார்கள். நான் தமிழ் வழியில் தமிழ் மொழியை நம்முடைய முனைவர் ராஜாராம் அளவிற்கு பேசும் அளவிற்கு திறமை வாய்ந்தவன் கிடையாது. இங்கு பல திறமைசாலிகள் இங்கு அமர்ந்திருக்கின்றார்கள். என்னுடைய அடிப்படை கல்வி என்னுடைய இயற்பியல் துறை சார்ந்தது. அதனால் தமிழில் ஒரு சில தவறுகள் இருந்தால் தயவு கூர்ந்து நீங்கள் அதை பெரு பெரிதுபடுத்த வேண்டாம். இந்த விழாவிற்கு என்னை அழைக்க வந்து வந்தவர்கள் இருவர். ஒருவர் ஏற்கனவே குறிப்பிட்டது போல நம்முடைய என்னுடைய இனிய நண்பர் பேராசிரியர் சந்திரமோகன் அவர்கள், அவர்களுடன் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கும் என்னுடைய நான் பயின்ற கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றியவரும் என்னுடன் வந்தார். இந்த இரண்டு காரணங்களுக்காக தான் நான் இந்த இந்த விழாவிற்கு வருவதற்காக ஒப்புக்கொண்டேன். பேராசிரியர் சித்ரா அவர்களை பற்றி படிப்பதற்கான வாய்ப்பு நேரம் அதிகமாக கிடைக்கவில்லை. இப்பொழுது எட்டு மணியிலிருந்து எட்டு ஏழு வரை கிட்டத்தட்ட ஏழு நிமிடங்கள் அவர்கள் கொடுத்த அந்த புத்தகத்தை வாசிப்பதற்கான நேரம் கிடைத்தது. அந்த புத்தகத்திலிருந்து பல விஷயங்கள் நமக்கு நன்றாக தெளிவுபடும். அதுவும் இன்றைய காலகட்டத்தில் இது போன்ற புத்தகங்கள் கண்டிப்பாக வாசிக்கப்பட வேண்டும். அதுவும் இளைய இளைய சமூகம். ஏனென்றால் அதில் கொடுக்கப்பட்டிருக்கும் முக்கியமான சாராம்சமான விஷயம், ஒரு கணவன் மனைவி எவ்வாறு வாழ வேண்டும், அந்த கணவன் மனைவியுடன் எவ்வளவு கருத்து ஒற்றுமை இருக்க வேண்டும், பல விஷயங்கள் அதில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ளன. பல விஷயங்கள், அதிலும் முக்கியமாக கணவன் மனைவி என்பவர்கள் அவர்கள் ஒரு ஒரு புறம் தான் சார்ந்த அந்த துறையில் பணியாற்றுபவர்களாக மட்டுமே செயல்படுவார்கள். ஆனால் இவர்களை பொறுத்தவரை சமூக சிந்தனையுடன் ஒவ்வொரு விஷயமுமே அதில் குறிப்பிட குறிப்பிடப்பட்டு வருவது இருவருக்குமே ஒத்த மனம், எல்லா விஷயத்திலுமே சமூக சிந்தனை, அதுபோல மற்றவர்களுக்கு உதவி செய்யும் தன்மை, அந்த பகுத்தறிவு சிந்தனையை அனைவருக்கும் கொடுக்கும் அந்த ஒரு ஆற்றல், இவை அனைத்திலுமே ஒரு ஒத்த ஒத்த கருத்து உடைய ஒரு கணவன் மனைவிமார்கள் இந்த இன்றைய காலகட்டத்தில் இருப்பது மிக மிக அரிது. இருப்பார்கள், இல்லை என்று கூறவில்லை. ஆனால் கொள்கை அளவில் ஒத்து செல்ல வேண்டிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். ஏனென்றால் இன்றைய இளைய சமுதாயம் எங்கு சென்று கொண்டிருக்கிறது என்ப என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். சிறிய சிறிய விஷயங்களுக்கு கூட கருத்து வேறுபாடுகள், யாருக்குமே அந்த பொறுமை என்பது கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம்னா கூட அதை விட்டு கொடுத்து போகும் தன்மை இல்லை. அதுதான் இப்பொழுது. அது இந்த புத்தகங்கள் வாசிப்பதன் மூலமாக கண்டிப்பாக ஒரு நல்ல கருத்துகள், நல்ல மன சிந்தனை ஓட்டம் இந்த இளைய சமுதாயத்திற்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நான் இந்த புத்தகத்தை அனைவருக்கும் பகிர வேண்டும் என்று நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன்.
பகுத்தறிவு சிந்தனை என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. பேராசிரியர் முருகபாண்டியன் குறிப்பிட்டது போல இன்றைய காலகட்டத்தில் ஜாதி வேறுபாடுகள், மத வேறுபாடுகள் இவை அனைத்திலும் மூழ்கி மூழ்கி நம்முடைய நாடு பின்தங்கிய நிலையில் தான் சென்று கொண்டிருக்கின்றது. ஒரு சில விஷயங்களில் முன்னோக்கி சொன்ற சென்றாலும் எழுபத்தைந்து வருடமாக ஆகி சுதந்திரம் அடைந்து இன்று ஒரு பெரிய வளர்ச்சியை நம்மால் அடைய முடியாததுக்கு முக்கிய காரணமே இந்த பகுத்தறிவு சிந்தனை இல்லாத முக்கிய காரணம். அதிலும் இந்த சாதி மத வேறுபாடுகள் அது எங்கிருந்து வந்தது என்று என்று எனக்கு தெரியவில்லை. கிட்டத்தட்ட பத்தாவது நூற்றாண்டிலாம் வந்து சாதி மத வேறுபாடுகள் இருந்ததற்கான ஒரு ஆதாரமே கிடையாது அன்றைய காலகட்டத்தில். இது கிட்டத்தட்ட பதிமூன்று பதினான்காம் நூற்றாண்டிற்கு பிறகுதான் இந்திய சாதிய வேறுபாடு என்பது நம்மில் முளைவிட ஆரம்பித்த ஒரு விஷயமாகவே கருதுகின்றோம். பல விஷயங்கள் நான் என்னுடைய குடும்பத்தை பொறுத்தவரை நாங்கள் முக்கியமாக பகுத்தறிவு சிந்தனை உள்ளவர்கள். நான் சின்ன வயசுலேயே நான் பார்த்துருக்கேன். சின்ன வயசுல கிட்டத்தட்ட ஏழு வயது ஆறு வயது இருக்கும்போது என்னுடைய வயல், எங்க எங்க வீடு எங்க வீட்டு பக்கத்திலேயே வயல். அந்த எங்க வீடு வந்து அந்த வீட்டோட அந்த ஊரில் அந்த இறுதி இடத்துல வந்து புதிதாக கட்டப்பட்ட வீடு. அப்பொழுது மத்திய பகுதியில் கிட்டத்தட்ட இருநூறு வருடங்களுக்கு முன்பாக கட்டப்பட்ட வீடு, பழைய வீடு என்று இருக்கின்றது. அதிலிருந்து வேறுபட்டு என்னுடைய தந்தை வந்து ஒரு ஒரு வீடு அந்த ஊரின் ஒரு அந்த இறுதி பகுதியில். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏழு வயது இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த அதாவது ஒடுக்கப்பட்ட Dalit சமுதாய மக்கள் வந்து அந்த அவர்களுடைய அந்த இறப்புக்கு பிறகு அது எடுத்து செல்லப்படும் வழி என்பது அந்த முக்கிய பாதையில் கொடுக்கப்படாமல் அந்த வயலில் இறங்கி தான் செல்வார்கள். அது வந்து ரொம்ப கொடுமையான விஷயம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த எங்க அந்த வயல் பகுதி என்பது ஒரு மூன்று அடி நான்கு அடி வந்து உங்களுக்கு கால் வச்சேன்னா மூன்று அடியாவது அந்த சேறு இருக்கும். அதுலதான் நடந்து அதில் வந்து எடுத்துட்டு போவாங்க. அப்போ நான் கூட என்னுடைய தந்தைகிட்டலாம் கேட்டுருக்கேன். அந்த அந்த ஒரு ஆறு வயது இருக்கும்னு நினைக்கிறேன். ஆறு வயது ஏன் இது மாதிரியான ஒரு கொடுமைகள் இப்படி ஏன் இப்படிலாம் பண்றாங்க அப்படின்ட்டுலாம் கேட்கும்போது தான் இது மாதிரியான சமுதாய வேறுபாடுகள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தென் அதுக்கு பிறகு வந்து படிப்படியாக என்னுடைய தந்தை அந்த ஊரின் தலைவராக பொறுப்பேற்ற போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு என்று நினைக்கின்றேன். அப்பொழுது அது அனைத்துமே மாற்றப்பட்டன, கண் முழுவதுமாக மாற்றப்பட்டது. அந்த இரட்டை குவளை முறை அது போன்ற இது மாதிரி அந்த இறந்தவர்களுடைய சடங்குகளை சடங்குகளை எடுத்து செல்லும் போது இருந்த பாதை முழுமையாக மாற்றப்பட்டு ஊரின் வழியாகவே எடுத்து செல்லப்பட வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் அப்பொழுது செயல்பட்டு இன்றைக்கு எங்களுடைய அந்த கிராமத்தை பொறுத்தவரை எந்தவித பாகுபாடும் கிடையாது. உயர்ந்தவர் தாழ்ந்தவர், ஜாதியின் வேறுபாடால் வேறுபாடு அது அது சுத்தமாக கிடையாது. அது போன்ற ஒரு பகுத்தறிவு சிந்தனை உள்ள ஒரு தம்பதி. பல நான் அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த புத்தகங்களில் நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த நான் ஒரு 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 கிளான்ஸ் தான் பிரட்டி பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதில் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய அவர்கள் அவர்களிடம் இருந்த அந்த ஈடுபாடு, அதுவும் விருந்தினர்களை உபசரிக்கும் திறன், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் அந்த காலகட்டத்தில் குறைந்துக்கிட்டே வருது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தான் தன்னுடைய குழந்தைகள் அவ்வளவுதான். அடுத்த உறவினர்கள் என்பது சுத்தமாக அந்த உறவினர்களை கட் பண்றதுல தான் முன்னாடி நிற்கிறாங்க. அதுவும் உறவினர்களை தாண்டி ஒரு மூன்றாம் மனிதர்களை உபசரிக்கிறது என்பது இப்பொழுது சுத்தமாக குறைந்து விட்டது. ஆனால் இந்த இந்த காலகட்டத்திலையும் இது போன்ற சம தம்பதிகள் வாழ்ந்து, அது முக்கியமாக பேராசிரியர் சித்ரா அவர்களுடைய மறைவு என்பது மிகப்பெரிய இழப்பு. பேராசிரியர் முருகபாண்டியன் அவர்களுக்கு இது மிகப்பெரிய இழப்பு. அவர்களுக்கு அவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த சமுதாயத்திற்கு பெரிய இழப்பு. அதனால் இந்த ஒரு விழாவில் நான் முக்கியமாக பங்கே பங்கேற்றிருப்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி அளிக்கின்றது. அதுபோன்ற இன்று கிட்டத்தட்ட மூன்று அமர்வுகள் நடத்தி முடிக்கப்பட்டுள்ளன. அமர்வு மூன்றாவது அமர்வு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த அமர்வில் பல சிறப்பு அழைப்பாளர்கள் அழைக்கப்பட்டு அவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட உள்ளன. அந்த விருதுகளை வழங்குவதற்கு என்னை அழைத்தமைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவி தெரிவித்துக் கொள்கின்றேன். பல சம பல இந்த விருது விருதாளர்கள் மிகச்சிறந்த மனிதர்கள். ஏற்கனவே முனைவர் ராஜாராம் குறிப்பிட்டது போல ஒவ்வொருவரும் அந்த பரிசுகளை பெறுவதற்கு, விருதுகளை பெறுவதற்கு மிகுந்த தகுதியான நபர்கள் சரியான முறையில் தேர்வு செய்யப்பட்டு இப்பொழுது அந்த விருதுகள் வழங்கப்பட உள்ளன. அந்த விருதுகளை பெற இருக்கும் பேராசிரியர் பிரபா கல்யாணி, புதுவை சுகுமாரன், எழுத்தாளர் சாலைசெல்வம், எழுத்தாளர் புலியூர் முருகேசன், கவிஞர் கந்தசாமி ஆகியோருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது போன்ற விழாக்கள் தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும். இது போன்ற விழாக்கள் நடைபெறும் போதுதான் நம்முடைய அறிவு சிந்தனை, அறிவு மற்றும் சிந்தனை அனைத்துமே பட்டை தீட்டப்படும். பல நல்ல விஷயங்கள் பலருக்கும் கொண்டு சேர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு. அதனால் இது போன்ற விழாக்கள் தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும். அதிலும் இன்று இந்த விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் விழா ஏற்பாட்டாளர்கள் சார்பாக மட்டுமல்ல, என்னுடைய கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரிந்தார், என்ற ஒரு நோக்கில் நான் அவர்களுடைய சார்பாக நான் உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது மாண்புமிகு துணைவேந்தர் அவர்கள் விருது வழங்குவார்கள். முதலில் பேராசிரியர் கல்யாணி அவர்கள்.
கேமரா பாருங்க சார், கேமரா பாருங்க சார். இருங்க, அப்படியே இருங்க, வெயிட் பண்ணுங்க சார். போட்டோ பாருங்க சார், போட்டோ பாருங்க
அடுத்து மனித உரிமை போராளி புதுவை கோ.சுகுமாறன் அவர்களுக்கு விருது வழங்குவார்.
சார், போட்டோ பாருங்க. வெயிட் பண்ணுங்க சார், வெயிட் பண்ணுங்க
அடுத்து எழுத்தாளர், பெண்ணிய எழுத்தாளர், குழந்தை எழுத்தாளர், அவங்களும் புதுச்சேரியிலேருந்து வந்திருக்காங்க. சித்ராவோடு நெருக்கமாக பழகியவர்கள் சாலைசெல்வம் அவர்களுக்கு இந்த விருதை வழங்குகிறார்.
சார், போட்டோ பாருங்க சார், போட்டோ பாருங்க.
அடுத்து எழுத்தாளர் புலியூர் முருகேசன் அவர்கள். அடுத்ததாக கவிஞர் தய்.கந்தசாமி அவர்கள்.
அப்படியே இருங்க சார்.